இளங்குமரன், மாதவராஜ், டாக்டர் செந்தில், மருத்துவர் செந்தில்,
மைக் இல்லை, லைட்டு.
சங்கரன், என் துணைவியார் சிவகுமார், ரவிச்சந்திரன், டாக்டர் சந்திரசேகர், இரணியன், சேகர் மற்றுமுள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மாலை வணக்கங்களை கூறிக்கொண்டு, இன்றைய உரையை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினச்சாக்க எதுலேருந்து ஆரம்பிக்கிறது எதில் முடிக்கிறதுன்னு தெரியல.
ஆ எஸ்.
நான் ரெண்டுமே பாவாணர் தமிழ். இதை விட இன்னொரு பையன் எனக்கு என்ன வந்துருச்சுன்னா, சரண்யா பிரியதர்ஷினி அவங்க பேசும்போது மன்னிச்சிருங்கன்னு சொன்னதுக்கே ஸோ அவரோட மாணவரோட மாணவர் இவர். இவர் ஏதாவது அதுக்கு அடுத்து தான் எனக்கு அடுத்து பேச போறாரு. ஸோ நான் ஏதாவது கண்டிப்பாக ஆங்கிலம் ஒன்று ரெண்டு கலக்காமல் பேசுறது ரொம்ப கஷ்டம். மாதவராஜ் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாரு, என்னால் முடியாது, அதனால அந்த மாதிரி பண்ணிடுறேன். ஆனால் தலைமுறை அந்த மாதிரி பேசினோம்னா என்ன பண்ணுவாங்க, அதனால இந்த வார்த்தையெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணிட்டு பேசுறதுன்னு பாருங்க, சொல்லக்குள்ளே அப்படின்னு நினைக்கக்குள்ள பார்த்தோம்னா ரொம்ப பயமா இருந்துச்சு. மக்களே, இதுதான் இன்றைய நிலை. தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழிலே இவ்வளவு நாள் பேசின நமக்கு ஒன்று ரெண்டு ஆங்கில வார்த்தைகள் கலக்காம பேச முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினாலே இது போல பல நிகழ்ச்சிகள் தேவைப்படும். முதல்ல நாம பாவாணர் பற்றி அவங்க ஆல்ரெடி எல்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியோட ஒரு முழுமை பெறணும், பூர்த்தி அடையணும் அப்படின்னாக்க ஒரு தலைமை பேச்சாளர் அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள், அவர்லேருந்து நம்ம தமிழுக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிறதுல ஒரு இது, அப்புறம் நான் இவர் நம்ம புலவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் ஒரு சில வேண்டுகோள். ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணி துளிகள், அஞ்சு மணி துளியில் முடிச்சாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா one or two minutes extra எடுத்துக்கலாம். பாவாணர் அப்படிங்குள்ள நம்ம எல்லாம் என்ன இந்த தமிழுக்காக பண்ணார், நிறைய பண்ணியிருக்காரு, அதெல்லாம் கேள்விப்பட்டோம். இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னாக்க, இந்த எட்டிமாலஜி அப்படிம்பாங்க இங்கிலீஷில். எட்டிமாலஜினா என்னன்னாக்க, ஒரு சொல் எதுலேருந்து வந்தது, அது எதுக்காக பார்க்கணும், அந்த மாதிரி பார்க்கறதுனால என்ன அர்த்தம் இருக்குது. இந்த தமிழை பற்றி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் போயிட்டு அவர் அந்த சொல்லாராய்ச்சியில் இறங்கியிருக்கார். அதாவது என்னுடைய தமிழை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால, என்னுடைய தமிழினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பித்த அவர் நாற்பது மொழி நினச்சி கூட பார்க்க முடியல. அவர் இதுக்காக மோர் தென் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட மொழிகளை கற்றிருக்கார். இந்த எட்டிமாலஜி ஒரு வார்த்தை எதுலேருந்து வருது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமானது இல்லை. நான் பின்னாடி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். நான் தமிழை பற்றி பேசக்குள்ள இந்த எட்டிமாலஜி ஒரு சொன்னதுலேருந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுக்குறேன், அப்போ புரியும் நமக்கு என்னன்ட்டு.
அந்த மாதிரி பண்ண ஒருத்தர் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா அவரோட தொண்டுகள் பணிகளுக்கு நடுவிலேயும் பார்த்தோம்னாக்க தமிழுக்காக அவர் ஆற்றியது என்னென்னு எடுத்தோம்னாக்க தமிழ்ல இருந்து தான் இந்த மொழிகளுக்கெல்லாம் இந்த சொற்கள்லாம் ஏற்றுமதியானது அப்படிங்கிறத முதல் முதல்ல சொன்னவர் எனக்கு தெரிஞ்சு தெரியல, அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரியல. என்னோட என்னோட எங்களோட அனுபவத்தில் பார்த்தோம்னாக்க தமிழ்ல இருந்து தான் லத்தீன், கிரேக் இதுக்கெல்லாம் கூட வார்த்தைகள் போயிருக்கு அப்படிங்கிறத முதல்ல ஆணித்தரமாக சொன்னவர் அவர். இது போனதில் அவர் ஒன்றும் தப்பாகவே சொல்ல, இது ஏன் போனது ஏன் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி அவர் குறையே சொல்லலை. அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னன்னா, தனித்தமிழ் அப்படிங்கிறது வந்துட்டு ஏதோ ஒரு தமிழ் மட்டும் தனியாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. தமிழ் அப்படிங்கிறது ஒரு சுத்தமானது ஒன்று, தமிழ்ல இருந்து எங்கே வேணாலும் எடுத்துங்க. ஆனால் தமிழுக்குள்ளே உள்ள அனுப்புறதை வந்து நீங்கள் வந்து யாரும் தயவு செஞ்சு அனுப்ப வேண்டாம், எங்களுக்கு தேவையானது எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னார். தமிழுக்கு ஒரு வேலி போடணும்னு நினைச்சவர். அந்த வேலியை பற்றி மறுபடியும் பார்ப்பேன் என்னன்னு. அவ்வளோ ஒரு சிறப்பானவர். சொல் ஞாயிறு அப்படின்னு குன்றக்குடி அடிகளார் பட்டம் கொடுத்துருக்கார். செந்தமிழ் செல்வர், தமிழ்நாடு அரசு. எவ்வளோ விஷயம் அவர், எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கார். ஒவ்வொரு புத்தகத்தை எழுதுனதிலும் பார்த்தோம்னாக்க இந்த மொழிகள் சார்ந்தது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து அவரோட கருத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கார். நான் எல்லாத்தையும் படிக்கல, படித்ததோட ஒரு கட்டுரையில் படிச்சுட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் நிறைய விஷயங்கள். இதையெல்லாம் தாண்டி என்னன்னு பார்த்தோம்னாக்க, எங்களோட ஊர் சேலம் அரசு கலைக்கல்லூரியில் பன்னெண்டு வருஷம் தமிழ்துறை பேராசிரியராக இருந்திருக்கார். தெரியல, நான் என்னைக்கு ஒரு தடவை போகல பார்த்துருக்கேன் அவர் பேர், ஆனால் பன்னெண்டு வருஷம் இருந்திருப்பாருன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சொன்னாங்க, சரண்யா சொன்னாங்க, இங்கே வந்துட்டு ஒரு மொழி ஆராய்ச்சி பிரிவில் ஒரு அஞ்சு வருஷம் என்எல்சி எப்போ தொடங்கணுமோ அந்த ஐம்பத்தாறில் அதே வருஷத்தில் ஆராய்ச்சி பிரிவில் ஒரு நம்ம இந்த நிலக்கரியை பற்றி இங்கே ஏதோ ஆராய்ஞ்சிட்டு இருக்கக்குள்ள ஒரு மொழியை பற்றி இங்கே ஆராய்ஞ்சிட்டு இருந்திருக்காரு. இதே மாதிரி நிறைய சிறப்புகள் அவருக்கு. அவரை பற்றி சொல்லிட்டு போனோம்னாக்க நிறைய சிறப்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறு நடந்த ஒரு ரெண்டு போட்டிகளில் மதுரை மற்றும் திருநெல்வேலியில் இந்த பண்டிதர்கள் அப்படின்னு ஒன்று, இன்னொன்று சங்க புலவர்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுலையும் பார்த்து தேர்ச்சி பெற்ற ஒரே ஒருத்தர் அவர் தான். அப்பயும் தமிழில் நிறைய இருந்திருக்காங்க, கடுமையான தமிழை பற்றி தமிழ் மீது பாசமுள்ள எல்லாரும் இருந்திருக்காங்க. பட் இதையெல்லாம் தாண்டி அந்த மாதிரி ஒரு தமிழில் ஒரு வெறியா இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை பண்ண முடியும். அதை பண்ணியிருக்காரு. இதையெல்லாம் விட எனக்கு அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப திருப்பி திருப்பி சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் உலகத்தமிழ் மாநாட்டில் அவர் ஆற்றிய ஒரு உரை, மானிட தோற்றமும் தமிழ் மரபும் அப்படிங்கிறது. அவர் ஆற்றிய அந்த ஒரு உரையை மட்டும் ஒரு பெரிய ஆர்டிக்கலாகவே வந்தது. ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நாங்களாம் வந்து சின்ன வயசில் தமிழ் படிக்கணும் அப்படிங்கக்குள்ள அவரை பற்றி நாங்கள் தெரிஞ்சது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பேச்சு போட்டி க கட்டுரை போட்டிக்கெல்லாம் உபயோகப்படும். அவர் பேசிய ஒரு உரை மட்டுமே மொத்த செந்தமிழ் மாநாடை பற்றி ஒரு பேஜில் எழுதுறவங்க அவர் நடத்திய ஒரு உரையை மட்டுமே ஒரு முழு பக்கத்துக்கு கொண்டு வராங்க அப்படின்னாக்க எவ்வளவு ஒரு ஒரு தமிழுக்காக வந்து அவர் பாடுபட்டிருப்பார், என்ன பண்ணியிருப்பார், தமிழ் எவ்வளோ தூரம் அவர் இது பண்ணி. ஒன்னே ஒன்று மட்டும் தான் எனக்கு சொல்ல ஞாபகம் வருது.
தமிழ் அப்படிங்கிறத பற்றி எழுதக்குள்ள தமிழை பற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பார்க்க போகிறோம். தமிழன் ஐந்து திணைகளை கண்டான் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஐந்து இடம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஒரு ஐந்து திணைகளை கண்டவர்கள் தமிழர்கள். மூவாயிரம் வருஷம் ஆச்சு, ஆறாவது திணை இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. ஆனால் அப்படி ஒரு ஆறாவது திணைன்னு ஒன்று இருக்குமானால் அது தமிழும் தமிழ் சார்ந்த வாழ்வும். அதுபோல ஒரு ஒரு தமிழும் தமிழ் சார்ந்த வாழ்வுன்னு ஒரு ஆறாவது திணை இருக்கும்னா நிச்சயமா அதுல முதல்ல இவர் இருப்பார்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த நிகழ்ச்சியில பாவாணரை பற்றி, அடுத்து தமிழை பற்றி சொன்னோம். தமிழை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னாக்கா எ-, எதுலேருந்து ஆரம்பிக்கிறது, என்ன சொல்றது, தமிழுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது நான் சின்ன வயசுல படிக்கக்குள்ள. அந்த கேள்வியே எப்படி எழுத எழுது எப்படி சொன்னேன்னாக்கா நான் தமிழுக்கு என்ன சிறப்பு இல்லை. ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மொழி இது. நம் நம்மளோட மொழி அப்படிங்கிறதுனால இல்லை, ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது இருந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா உண்மையான வயசு என்னன்னு யாருக்குமே தெரியாது. நிறைய நிறைய ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு. இந்த சயின்டாலஜி அப்படிங்கிற ஒரு இதுல பார்த்து மானிடவியலை பத்தி படிக்கிறதுல பார்த்தோம்னாக்க பல உதாரணங்கள் இங்க இருந்து எடுத்திருக்காங்க. மொத்த இந்தியாவுல இருக்கிற கண்டுபிடிச்சதுல இந்த கல்வி, அந்த கல்லுல செதுக்குவாங்க இல்லைங்களா, அது என்ன சொல்லுவீங்க நீங்க? டெம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே, கல்வெட்டுக்கள். அதுல அறுபதாயிரத்துக்கு மேல நம்ம ஊர்ல தான் கிடைச்சிருக்கு. அறுபதாயிரத்துக்கு மேல, அறுபது பர்சன்ட்டுக்கு மேல தொன்மையான மொழி. இதை விட என்ன சிறப்பு என்னன்னாக்க, முழு இலக்கணத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு நமக்கு கிடைச்சிருச்சு. தொல்காப்பியம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி முழு இலக்கணம், ஒரு மொழிக்கு என்ன இலக்கணம், என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையாக ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ உலகத்தில் இருக்கிற மொழியில பாதி மொழிகளே இல்லை. இந்த மொழிகள்லாம் இல்லாத காலத்திலேயே மொழிக்கு முழு இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சங்க காலம், சங்க மருவிய காலத்துலாம் எழுதின அந்த புத்தகத்தெல்லாம் பார்த்தோம்னாக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கிமு நானூறுல இருந்து கிபி மூ முந்நூறு வரைக்கும், அதுக்கப்புறம் வந்தது. இந்த காலத்துல எழுதின புத்தகங்களே இன்னும் பத்தாயிரம் வருஷம் இருந்தாலும் நம்மளுடைய இலக்கியத்துக்கு வந்துட்டு எல்லாரையும் விட அதிகமாக இருக்குன்னு சொல்ற அளவுக்கு போதுமானது. சங்க காலம், சங்க மருவிய காலம், அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் விட்டுருங்க. என்ன எந்த ஒரு பொரு பொருளை வேணாலும் எடுத்துங்க, தமிழ்ல இல்லாததே இல்லை. இப்போ வேணா ஆர்கியூ பண்ணலாம், நம்மளால வந்து சயின்ஸில் வந்து நம்மளால இப்போ ஃப்ரீயாக மற்றவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண முடியலையே, தமிழ்ல அந்த வார்த்தைகள் இல்லையே. நிச்சயமாக இப்பயும் முடியும், அதில் நிச்சயமாக முடியும். நாம் அந்த முயற்சி எடுக்கல, நமக்கு தெரியல அதோட அருமை. நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம் நம்ம. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தமிழில் அது பாவாணர் சொன்னதுலேருந்து ரிலேட் பண்ணிட்டு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம், ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம், அது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது அது ஆக்சுவலாக. அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை நிறைவு பண்ணிக்கிறேன்.
முதல்ல என்னன்னாக்க, எல்லா ஒரு செயலிலுமே ஒரு லாஜிக் இல்லை ஒரு சயின்ஸ் இல்லை ஒரு அப்ரோச் இல்லை ஒரு காரணம் காரியம் இதை வச்சு தான் தமிழர்களோட பழங்காலத்திலிருந்து வந்த செயல்கள் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் அதில் சில திரிபுகள் மற்ற மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்பட்டது, அதெல்லாம் மற்றது. செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் தன்னுடைய மரபிலும் எல்லாவற்றிலையுமே பார்த்தோம்னாக்க ஒரு காரணம் காரியம் லாஜிக் சயின்ஸ் இல்லாமல் எதையுமே பண்ணல. அதை மொழியில் அப்படின்னு எடுத்துக்குள்ள பார்த்தோம்னாக்க ரொம்ப ரொம்ப வியப்பாக இருக்கு. மொழியில ஒவ்வொரு வார்த்தைகளையும் உருவாக்கக்குள்ள பார்த்தோம்னாக்க ரொம்ப வியப்பா இருக்கு. இது என்னன்னா, இந்த லா அப்படிங்கிறது வந்து இந்த உச்சரிப்பு தமிழ்ல மட்டும்தான் இருக்கு உலக மொழிகளிலேயே. பழம், இந்த லா சொல்றோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி உச்சரிக்கிறதுக்கு சில சிரமமான வார்த்தைகளை கொடுத்தது தமிழ்ல. இதைத்தான் வந்து நம்ம இலக்கணமா வச்சுட்டு இருக்கோன்னு கொண்டாடிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, ஒரு வார்த்தையோ இல்லை மொழியோ இல்லை வாக்கியத்தையோ பேசக்குள்ள இருக்கிற அத்தனை மொழிகளிலுமே கம்மி எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பேசக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி. அதனால தான் என்னமோ நம்ம நிறைய நேரம் பேசிகிட்டே இருக்கோம். என்ன சொல்றாங்கனாக்க, நீங்க ஒரு கருத்தை சொல்லணும், ஒரு கட்டுரையை சொல்லணும், இல்லை எடுத்து சொல்லணும் அப்படின்னாக்க மற்ற மொழிகளை பேசுறதை விட நம்ம தமிழ்ல பேசக்குள்ள அதுக்கு செலவு பண்ற எனர்ஜியே ரொம்ப கம்மி. ஏன்னா பல வார்த்தைகள் பல மொழிகளில் அடி வயிற்றுலேருந்து வரணும். ஹிந்தியில சொல்றாங்க பார்த்தீங்களா, அச்சா அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, இது அடி வயிற்றுலேருந்து வரலைன்னா உண் உண்மையான அது கூட உச்சரிப்பு வராது. தமிழ்ல ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி தேவையில்லை. அடி வயிற்றுலேருந்து வந்தாதான் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை கூட இல்லை. ஸோ இது ஒரு காரணத்தினாலேயே நாம் நார்மலாக ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்குள்ள ஒரு நாள் ஃபுல்லாக ஒருத்தர் பேசுகிறாங்க, மற்றவங்களோட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுல பார்த்தோம்னாக்க நம்மளோட எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே மனசில் வச்சுட்டு பண்ணாங்களா இல்லை இயற்கையாக அமைஞ்சுதான்னு தெரியல. இது ஒரு பெரிய சிறப்பு. இது இது வந்து நிச்சயமாக வந்து இது எவ்வளோ பேர் வந்து இதை எடுத்து மற்றவங்களை சொல்லியிருக்குன்னு எனக்கு தெரியல. இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம பாவாணர் எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, ச எட்டிமாலஜி, சொல்லியல், சொல்மரபு.
வேர்ச்சொல்.
ஒவ்வொரு வார்த்தையும் எந்த வார்த்தையிலிருந்து வந்திருக்கு, அதோட ரூட் என்ன. தமிழில் மட்டும்தான் இருக்கிற அத்தனை வார்த்தைகளிலும் ரூட்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு. மற்றது கலந்த வார்த்தைகள்லாம் தவிர்த்துட்டு பார்த்தோம்னாக்க தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் தமிழில் ஒரு ரூட் வேர்டு, இந்த ஒரு அர்த்தம் இருக்கிறதுனால தான் இந்த வார்த்தை வந்தது அப்படின்னு சொல்ல முடியும். வேற எந்த லாங்குவேஜ்லையும் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆகுனாக்கா அதில் கலப்படம் இருக்கும். லாட்டின்லேருந்து எடுத்திருப்பாங்க, கிரேக்லேருந்து எடுத்திருப்பாங்க, தமிழ்லேருந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் தமிழில் ஒரிஜினல் இந்த தொல்காப்பியம் எழுதின காலத்தில் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் ரூட் வேர்டு அப்படின்னு என்ன ஒரு காரணத்துக்காக அப்படின்னு எடுத்தோமோ அது இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, வே அப்படிங்கிறது வந்து மறைக்கிறது. தமிழில் பழைய அந்த இது நான் வேலின்னு சொன்னேன் இல்லைங்களா, வேலி போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். வே அப்படிங்கிறது வந்து இருக்கிறத மறைக்கிறது.
வே அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு பாருங்க, வேலி, தன்னுடைய இடத்தை மறைச்சிக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு பேர் வேலி. வேர், மறைந்திருந்து மரத்தை நிறுத்துறதுனால அதுக்கு பேர் வேர். வேது பிடித்தல், முகத்தை மூடிக்கொண்டு பிடிக்கிறதுனால அது பேர் வேது பிடித்தல். வேடன், மறைந்திருந்து தாக்குனா அவன் பேர் வேடன். வேகம், விரைந்து மறைந்தால் அதன் பேர் வேகம். வேட்டி, என்னை மறைத்தால் அது பேர் வேட்டி. வே அப்படிங்கிற அந்த எட்டு அந்த ஒரு எட்டிமாலஜி வச்சுக்கிட்டு எவ்வளவு வார்த்தை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதனால என்ன என்ன ரூட் தெரிஞ்சனால என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு பொருளோட ஒரு வார்த்தையோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாம் என்னைக்கு பேச ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் நம்ம அந்த வார்த்தையை வந்து ரசிக்க முடியும். அப்பதான் அந்த வார்த்தை வந்து இதயத்திலிருந்து வரும். நான் ஒரு வார்த்தையை சொல்லக்குள்ளே தமிழ்ல நாம வந்து தெரிஞ்ச வார்த்தை என்ன ஆகுனாக்க, அதை பேச பேச வந்துட்டு அதை ரசிச்சு சொல்லுவோம். ஏன்னா அதோட அர்த்தம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா ஆங்கிலத்திலேயோ மற்றதுலயோ கலப்படம் இருக்கிறதுனால எந்த ரூட்ல இருந்து வந்ததுன்னே நமக்கு தெரியாது. அதனால பேசும்போது மற்ற வார்த்தைகள் வாயிலிருந்து வரும், ஆனால் தமிழ் மட்டும்தான் இதயத்திலிருந்து வரும். ஸோ இது போல ஒரு சிறப்பு இருக்கிற தமிழ், அதற்காகவே வாழ்நாளை செலவு பண்ண பாவாணர். இவங்க ரெண்டு பேரை பற்றி இன்னைக்கு கேட்க போகிறோம். நம்முடைய புலவரை பற்றி சொன்னாங்க, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார், அவரை பற்றி தெரிஞ்சவர், அவரோட மாணாக்கரோட மாணாக்கர். ஸோ இவ்வளவு சிறப்பு மிக்கவர் நமக்கு இதனுடைய சிறப்புகள் எடுத்து சொல்லுவார். இது எதுக்காக சொல்லணும்னு நினைக்கிறேன்னாக்க, இது ஒன்றும் நான் ஜஸ்ட் ஒரு நாமளும் நம்ம நம்ம மொழி அதனால வந்து இதை பேசணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. இந்த மாதிரி நம்மளுடைய செயல்களில் எல்லா செயல்களையும் ஒரு அர்த்தம் இருந்ததுனால தான் ஐக்யூ ஆஃப் தமிழ்நாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு காரண காரியத்தையும் இந்த மாதிரி நினைச்சு நினைச்சு கணிச்சு செஞ்சதுனால தான் ஐக்யூங்கிறது நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் ரிலேட்டட் பண்ணி பார்த்துட்டு ஒரு பெரிய ச ஒரு ரிசர்ச்சே பண்ணியிருக்காங்க. ஐக்யூ எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஜிடிபி அதிகமாக இருக்கும், பொருளாதாரம் அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரிலேட்டட்.
நீங்க நாளைக்கு நாளைக்கு தெரியாது.
நான் இப்போ எடுத்து பார்த்தேன்னா அப்புறமா வேறு சப்ஜெக்டே வேறு எங்கேயோ போயிடுது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி, அவங்களுக்கு புரியற மாதிரி எளிமையாக எடுத்துகிட்டு போகணும்.
இருக்கும். இருக்கும் இருக்கும்.
அந்தக்காக இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நிறைய தேவை.
ம், சரி சரி.
ஆனால் என்னுடைய விருப்பம் என்னென்னா, நிறைய இளைஞர்களை இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு கவரணும். நாம் அவங்க வந்தாங்கன்னா தான் வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இதை எடுத்துகிட்டு போகணும். அவங்க அவங்க அது தமிழ்லேயே பேசணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இதனோட மூலத்தை அவங்க அறிஞ்சிக்கணும். இது ஒன்று தான். அந்த வகையில் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த ரெண்டு அசோசியேஷனுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். என்னுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு தூரம் வந்து எங்களுக்காக இதை பற்றி உரை நிகழ்த்த உள்ள நம்முடைய சிறப்பு பேச்சாளருக்கும் என்னுடைய வாழ்த்துரையை கூறி எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.